பாரு யாரா குச்சிங்க பாரு அம்மாரு.
அப்பாவிங்க, அந்த அளவுக்கு உனக்கு கஷ்டம்.
ஆமா ஆமா, ரொம்ப கஷ்டம்.
சரி சரி, இப்படியே பேசிட்டு இருக்கும் பொழுது என் இளைய மகன் வருகின்றான் கதிரவன்.
ஆமா ஆமா. ஐயோ,
கோவில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, தாயே நீ இல்லை. கோவில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, தாயே நீ இல்லை.
அதுக்கு நானும் இல்ல.
இல்லை என்றால் பக்தி இல்லை, உங்கள் வார்த்தை இல்லை என்றால் கீதம் இல்லை.
தவம் நான் வந்தது,
தாய்
தவம் நான் வந்தது,
தாய் கொண்டது வரம் நாம் வாழ்வது அம்மாவே என்னாலும்.
மறவாதீரு எந்த பொன் வண்ணமே, அன்பு பூ வண்ணமே, கோவில் போராட்டமா நீரோட்டமா.
அது நான் பார்க்கவா மனத்தான் தாங்குமா எந்த பொன் வண்ணமே.
அம்மா, உங்கள் அன்பு மகன் ஆசை மகன் கதிரவனை வாழ்த்துங்கள் அம்மா.
கதிரவா, நலமாக இருக்க வேண்டும் செல்வமே, நலமாக இருக்க வேண்டும்.
அம்மா
என்னடா உதறிட்டீங்களா?
ஒத்திரி கலாஷ்டம்
நேற்று உதறினீங்க?
அம்மா
பரதநாட்சி ஒத்திரி கலாஷ்டம்.
டேய், மிருதங்க சக்கரவர்த்தி என்ன உள்ளதா சொல்லணும்.
ஆ
பிரமாதமா ஆச்சுங்கடா.
நான் அப்படியே
கதிரவா,
அம்மா,
வாசித்தான் நம்ம. ஏய் கொஞ்சம் தூக்கி அதை போட.
வெளியே சென்னையை படிப்பதற்காக படிப்புல எப்படி முடிந்தது?
ஆமாம் அம்மா. அம்மா, பள்ளியிலேயே முதல் மாணவனாக மதிப்பெண் பெற்றேன் அம்மா.
ஒன்னா நம்பர் ஒன்னா
முதல் மாணவன்.
ஆமாம் அம்மா.
நம்பர் ஒன்னா நம்பர்.
ஒன்னா நம்பர் பாவி.
டேய், முதல் மாணவன் பள்ளியில முதல் தேர்ச்சி பெற்றவன் என் மகன்.
ஆ ஆ
ஏண்டா என் மகன் பெயர் பார்த்தாயா? கதிரவன் என்றால் புரிகிறதா?
புரியுதா?
என்ன புரியுது?
ஏன் புரியல?
என்னடா புரியுது?
இன்னொன்னு
உலகத்திற்கெல்லாம் ஒளி தருகின்றாரே அந்த ஆதவன் சொல்லக்கூடிய சூரியன்.
ஆ ஆ சூரியன்.
சூரியனுக்கு நகராக என் மகனுக்கு நான் கதிரவன், பகலவன், சூரியன், ஆதவன்.
ஆ ஆ சூரியன். ஆ
ஆதவனுக்கு நிகரானது எதான் இருக்கா?
கிடையாது.
உலகத்திற்கெல்லாம் ஒளி பவனி வருகின்ற சூரியன்.
சூரியன்.
அந்த சூரியனுக்கு நிகராக என் இளைய மகன் கதிரவனுக்கு பெயர் வைத்திருக்கிறோம் கதிரவன் என்று. நீ மட்டும் தனித்து வந்திருக்கிறாய், அண்ணன் எங்கடா? சரி, அது போகட்டும்.
அம்மா,
பஞ்சியில் பால் பழம் இருக்கிறது, அது அருந்தி விட்டு சந்தோஷமா
ஐயோ,
நைனா
இரு. போடா போடா போடா.
கதிரவா கதிரவா உள்ள போய் நல்லா உதறவா.
என்னடா
என்னடா ஓதுறான் டேய்?
பாவி என்னத்தடா டேய்?
உக்கா.
நிஜமா?
ஏண்டா
ஆமா நிஜமா. வெளிநாட்டுக்கெல்லாம் போனியா? அங்க இந்த ரேட்டுலாம் எப்படி போயிங்குது நிஜமா?
டேய் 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 டேய்
ஐயோ,
உன்ன
டேய், உன் புத்தி லட்சணம் இன்னும் நல்லடா.
அந்த வேலைக்கு வெளிநாடு, அந்த வேலைக்கு வெளிநாட்டு போய்
டேய் அம்மா அம்மா ஏம்மா ஐயோ
ஏண்டா? ஏய், சீ, நிறுத்தி. குடி குடி கெடுக்கும், குடி பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கண்டா.
யார் யார் யார்
குடிக்காதுடா கம்மியாட்டிங்க.
ஏமா
சொல்றது? ஏம்மா
குடிச்சீங்கன்னா குடும்பம் கெட்டு போயிண்டா.
இவோ நீயா சொல்ற, நீயா சொல்றேன்னா சரி வேணாம் விட்டுரு.
என்னடா டேய், அப்ப
குடி பத்தி கேவலமா பேசக்கூடாது.
என்னடா
விடாதடா,
உனக்கு என்ன தெரியும் குடி பத்தி?
டேய்
அத சொல்லு.
உனக்கு என்ன தெரியும்?
என்னடா சொல்ற?
குடிக்கிற குடும்பம் குபேரன் குடும்பம், குடிக்காத குடும்பம் குட்டி சோறு. நாங்க
பாவி குடிச்சிட்டா குடும்பம் நடக்காதுடா.
காலை குடி, கம்நாட்டி குடி, மத்தியானம் குடி, மானங்கட்டை குடி, சாயந்தரம் குடி, சம்சாரி குடி, ராத்திரி குடி, ராஜி குடி.
ஓஹோ,
குடி பத்தி உனக்கு என்ன தெரியும்?
அப்ப குடிக்கு அந்த அளவுக்கு மகிழ்வு இருக்கிறது.
ஆ
குடிச்சியான கெட்டு போங்கடா. மகனே, மண்ணில பாதம்
அம்மா, நான் சென்று
போ
விடாத விடாத.
தயாரிக்க
அம்மா ஏம்மா பாத்தியா பாத்தியா ஏம்மா ஐயோ
போ
நாம் இரு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது என் தலைமகன் வந்து இருக்கிறான்.
என்னம்மா ஒரே ஆயிரம் சத்தமா கேட்குது. அம்மா
நீ சுமந்த பிள்ளை
கலைமணி
மண்ணில் என்ன தோன்ற கூடும் மழை இல்லாத போது மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது? அம்மா
வாழ வைத்த தெய்வம் என்று உலகிலே உன்மகன் நீர்.
வாழ வைத்த தெய்வம் என்று வானம் சென்றதேனோ உலகிலே உன் மகன் நீரில்லாத மீனோ?
கலைமணி
எங்கே எங்கே
கலைமணி, பிள்ளையாசனை படிப்பதற்காக ஏன்டா அழுதுட்டு வர?
அப்பா.
என்னடா காரணம்? செல்வமே, நீ அழுவினை காரணம் எதற்காக அழுதுட்டு வர?
சொல்லுப்பா சொல்லு.
இருந்தாலும் ஏண்டா ஒரு பிள்ளையாக பிறப்பது, ஒரு தாய்க்கு எத்தனையோ பிள்ளைகளை பிறக்கலாம், ஆனா ஒரு தலைமகன் பிறப்பதற்கு கொடுத்து வைத்திருக்கிறா.
ஆமாம்மா சொல்லுமா.
எதற்காக சொல்கிறேன் என்றால், ஒரு பிள்ளை பிறக்கிறார்கள், இரண்டாவது மகள் பிறக்கிறார்கள், இருந்தால் தலைமகனுக்கு ஒரு புகழ் உண்டுடா. எதற்காக தெரியுமா? ஒரு தாய் இறந்து விட்டால் அந்த தாய்க்கு தலைமகன் தான் கொல்லி வைப்பார்கள். அதனால்தான் ஒரு தாய்க்கு எத்தனை பிள்ளைகள் பிறக்கிறான் என்பதற்கான காரணம் கிடையாது. யார் ஒருவன் தலைமகனாக பிறக்கிறானோ அவன் தான் கொடுத்து வச்சிருந்தா.
ஆமாம்மா.
அந்த தாய்க்கு கொல்லி வைப்பது யார்? தலைமகன்.
தலைமகன்
செல்வமே, தங்கத்திலே இருக்க வேண்டிய தாய் பாசத்தோடு வந்த செல்வமே, தங்கத்திலே ஒரு குறை இருந்தால் கருத்தினில் குறைவதுண்டோ? உந்தன் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு மறைவதுண்டோ? அன்பு பிரிவதுண்டோ? தங்கமே, செல்வமே, கலைமணி,
உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ, அன்பு குறைவதுண்டோ?
சிங்கத்தின் கால்களில் பழுது பட்டாலும் சீற்றம் குறைவதுண்டோ? சிங்கத்தின் கால்களில் பழுது பட்டாலும் சீற்றம் குறைவதுண்டோ? சிந்தையின் செயலும் மாறுபட்டாலும் வாசல் காண்பதுண்டோ? வாசல் காண்பதுண்டோ?
உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ, அன்பு குறைவதுண்டோ?
கால்கள் இல்லாமல் வெண்மதி வானில் தவழ்ந்து வரவில்லையா? கலைமணி, கால்கள் இல்லாமல் வெண்மதி வானில் தவழ்ந்து வரவில்லையா? உன் சிந்தையின் செயலும் மாறுபட்டாலும் வாசல் காண்பதுண்டோ? வாசல் காண்பதுண்டோ? தங்கத்திலே ஒரு குறை இருந்தால், தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும்
அன்பு குறைவதுண்டோ, அன்பு குறைவதுண்டோ?
என் தங்கமே, என் செல்வமே,
ஒரு பிள்ளையாக பிறந்து விட்டால் எப்படி இருக்க வேண்டும் அம்மா? பெற்றோருடைய வளர்ப்பில் வளர்ந்த பிள்ளை பாசத்தோடு தான் இருக்க வேண்டும். அந்த பாசத்தோடு நான் ஓடி வந்தேன் அம்மா.
ஏண்டா கண்மணி, நீ பிறந்தவுடனே நீ வளர வளர்க்க வேண்டும் என்று இங்கு படித்தால் படிப்பு வராது என்ற காரணத்திற்காக அயல் நாடு சென்று படிப்பை படிப்பதற்காக பள்ளியில் அங்கு சேர்த்தோம். ஆமா, இப்போ தாயை வந்திருக்கிறார், எதற்காக வேண்டும், என்ன காரணம்?
அதான சொல்லுமா.
படிப்பு முடித்து தாயக திருமணம் அம்மா. தாய் தந்தை பார்க்க வேண்டும் என்று ஓடி ஓடி வந்தேன். அரண்மனை முழுவதும் தேடி பார்த்தேன் அம்மா. அங்க நீயும் இல்லை, தந்தையும் இல்லை. சரி, அந்த புறம் சென்றேன்.
அந்த
ஐயோ, அந்த புறமா?
அங்க சென்ற பிறகு தாய் தந்தையை வணங்கினம்மா. அங்க ஏண்டா வந்து என்ன அடி அடி அடிச்சுட்டாங்கம்மா.
அம்மா அடிக்காது, அடிக்காதுமா.
ஏண்டா அந்தபுரம் என்பது உடைய தாய் சித்தன் இருக்கிறார்.
ஏம்மா
என் தங்கை கலைஞராணிக்கும் என் கணவருக்கு சொந்தமான மனம் அந்தபுரம்.
உங்களுடைய தங்கைக்கு சொந்தமானது அந்த புறம்.
ஏண்டா இதுவரை அந்த அந்தபுரம் நான் போயிருக்கிறேன்னா எனக்கு
போலாம் போலாம் அம்மா,
வாழாதேம்மா,
அந்தபுரம் என்பது எங்குதான் இருக்கிறேன்னு தெரியாது.
தெரியாது.
நானே இதுவரை அந்த அந்தபுரம் பார்க்கல. நீ அங்க போகலாமா?
போலாமா? ஐயோ
அந்தபுரம் என்பது என்ன தெரியுமா?
என்னம்மா?
வாழ்க்கையில் சந்தோஷமா இருக்க வேண்டிய இடம். ஒரு வாழ்க்கையில் சந்தோஷமா இருக்கிறேன் என்றால் பள்ளி அறைன்னு உரைப்பார்கள் பெரியோர்கள்.
ஆமா,
பள்ளி அறை என்ன தெரியுமா? ஒரு ஆண்டவனுக்கு ஒரு பள்ளி அறை கட்டுறாங்க. மூலஸ்தானம் இருக்கிறது, ஆண்டவன் வணங்குறோம். ஆனா அந்த ஆண்டவனுக்கு ஒரு பள்ளி அறை தனிமையில் கட்டுவாங்க. எதற்காக தெரியுமா?
எதுக்குமா?
அவர்கள் சந்தோஷம் இருக்க வேண்டும் என்று. அதை போல் என் கணவருக்கும் தங்கைக்கும் ஒரு பள்ளி அறை அந்த புறம். இதுவரை நான் அந்த அந்த புறமே போகல. நீ போகலாமா?
ஐயோ அம்மா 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 குழந்தை அம்மா குழந்தை ஐயோ
ஏண்டா
அங்கதான் அடிக்கிறாங்க, இங்க அடிக்கிறாங்க.
கிளம்புனு கிளம்புனு
அடிக்காதீங்க அம்மா.
ஏன்டா அவனை கிளம்ப சொல்றேன்?
அம்மா
கிளம்புனு.
டேய்,
டேய்
இந்த
அவனுக்கு என்ன அழகான பெயர் வச்சிருக்கிற?
எங்கடா கிளம்பி சொல்றீங்க பையா?
கலைமணி.
இந்த கலைமணி, கலைமணி,
கலைக்கெல்லாம் அழகான பெயர் கலைமணி. கலைமணி கலைமணி அவன் என்னடா கிளம்பி போறது?
இந்த கலைமணின்னு சொன்னம்மா.
ஏம்மா நீ
சரி சரி
நாக்கு திரும்பி சொல்லுமா.
அவங்க தான் அடிச்சான பார்த்தா பெத்த தாய் அடிக்கிறாங்க.
ஐயோ ஆ நீ அடிக்கிற அம்மா.
கலைமணி.
அப்பேற்பட்ட தவறாது அம்மா ஏன்னம்மா அடிச்சுன்னு இருக்கு.
டேய் டேய், அதுதான்டா தாய் பாசம்.
அழாதம்மா.
ஒரு பிள்ளையை அடிப்பதோ அணைப்பதோ அணைத்து கொடுப்பது ஒரு தாய். அந்த தாய் வளர்ப்பில் வளர்வதுதான் தாய் பாசம் என்று உரைப்பார்.
தாய் பாசம்.
அதற்காக தான் அடிச்சுட்டேன்.
அந்த இடத்துக்கு நான் போக கூடாதம்மா.
சரி சரி, உன்னை அடிச்சது யாரு? என் தங்கை, உடைய சிறிய தாய்.
ஆமா
நான் போய் கேட்கிறேன்டா,
அம்மா கேட்க சொல்லுவாங்க.
அம்மா
விடாத விடாத
நான் உரிமையோடு போய் கேட்கிறேன். ஏண்டிய மகன் அடிச்சு நான் கேட்கிறேன்.
நீ கேளுமா.
அதனால் டேய்
விடக்கூடாதம்மா, விடக்கூடாது.
விடாத, விட மாட்டேன் விட மாட்டேன் அம்மா.
விடுவனா?
இதை பத்தி கேட்டே தீர வேண்டும்.
கேட்கணும் அம்மா.
நீ போப்பா, அம்மா கேட்டு பார்த்து
சரி
போடா
பாருமா பாருமா
போ போ போ.
போடா போடா போடா. டேய்
போய் போய் வந்துடுறேன்.
அம்மா, மறந்துட்டு போறீங்கம்மா.
மறக்க
அம்மா கேட்டு
டேய்
மாட்டோம்
நீ போப்பா.
கேட்கணும்
எஜமா எஜமா மறக்க மாட்டோம் எஜமா.
டேய்,
எப்படி எல்லாம் அடிச்சாங்க தருமான
ஐயோ ஐயோ அம்மா சும்மா குழந்தை எப்படி வீங்கி புட்டுக்குது பாருமா. அச்சி அம்மா
அம்மா
ஏண்டா மறக்கவே மாட்டேன்.
மறக்கல் விட விட கூடாது
போடா போ, போய் கேட்கிறேன்.
போ.
டேய், அந்த உனக்கு தெரியுமாடா?
தெரியாது இல்ல,
எனக்கு தெரியாது.
உனக்கு தெரியும்.
அந்த அப்புறம் நான் காட்டுறேன். வா
இப்பே போகணும்.
காட்டுற காட்டுற
வா. ரெண்டு
அவ்வளவு நான் அவனை பார்க்கணும்.
ரெண்டுல ஒண்ணு அறுத்துக்கணும்,
பார்க்கணும்.
டேய், எதை
என்னத்தரா பையா
ரெண்டுல ஒண்ணு அறுத்துக்கணும்.
அரைக்கணும்? அவ்வளவுதான் அரைக்க போறோம் இப்போ.
விவகாரத்துக்கு
வாடா, வாடா.
உன்னை பார்க்கின்ற மாதிரி ஏழு உலகமான எப்படி தெரியுமா? நகர்த்தவந்த குந்தல், இளத்தென்ற வெற்றி, தனது வாட்டிய பருவம், பம்பர விழிகள், குங்குமன் ஆத்தி, கோப இதழ்கள், முல்லையை பழைக்க செய்த வெண்மை நிற பற்கள், மாம்பழம் போல கண்ணுங்கள், பாய்க்குமன் கழுத்தும், முப்பத்தெட்டு கொங்குகள், ஆறு லட்சம் வயிறும், முடுகிச இடையும், வாழத்தண்டு போல் உன் துணையும், புத்தகத்தை போன்ற பாதமும், மீன உற்ற பார்வை, மயில உற்ற சாயல், அண்ணன் நடை, சின்ன இடை, மானே, மரகதமே, தேனே, திகட்டாத செங்கிருமே கண்ணாடி.
போதும்.
என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து முல்லை கொடியன கரங்களில் வளர்ந்து வெள்ளி பனிமலை அருவியில் அணைந்து என்னென்ன சொன்னாலும் புதுமை, எங்கெங்கு தொட்டாலும் இளமை, உன் கண் பாடு சுகராகம் இனிமை இளமை.
ஏய், வேணாம், வேணாம். போடி, போடி. ஏய், ஏய், எனக்குதான் சொந்தம், எனக்குதான் சொந்தம், எனக்குதான் சொந்தம், எனக்குதான் சொந்தம், எனக்குதான் சொந்தம், எனக்குதான் சொந்தம்.
பெரிய ஸ்டோரி. டேய், நீ என்னடா போலியா?
சொல்லக்கூடாது. பொல்லேது நல்லா ஆட்டுறீங்கம்மா, பொல்லேது நல்லா ஆட்டுறீங்க.
டேய், ஏன் கணவர் எனக்கு தானே சொந்தம், இவர் எனக்கு தான் சொந்தம்.
ஏய் எனக்கு ஏய்
ஐயோ, விடுங்க விடுங்கடி, பாருங்க, விடுங்கடி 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 விடுங்க.
டீ பால் ஆகி போச்சு உனக்கு.
என்னடா என்னடா பண்ற?
பால் கறந்துக்கிறோமா, டீ கால பால் ஆகி போச்சா.
டேய் டேய், பாடுறா அவரே பால் கறக்கிறதுக்கு.
இது சீக்கிரமா பாலை கட்டிட்டு தான் கறக்கணும்.
என்ன பண்றாங்க
கர்ற கர்றா ரெண்டு ரெண்டு பால் கர்றா டீ போடுறதுக்கு.
வா வா
என்னடா பண்றாங்க?
என்ன பால் பால் வேணுமா டீ போடுறதுக்கு?
வா
கர்றா கர்றா சொந்த இட தண்ணிய அடுறா அடுறா.
எஜமா, மாட்டுனா நாலு காம்பு இருக்கு, உனக்குனே ஒரே காம்பு இருக்குதாப்பா, ஒரே காம்பு இருக்குதா?
ஏய் தனி முட்டு.
டேய், எனக்கு சொந்தம், இவர் எனக்கு சொந்தம், எனக்கு சொந்தம், எனக்கு சொந்தம்.
ஏய் எனக்கு ஏய் ஏய்
ஓ, பெரியப்பா.
ஏய் ஏய் வாய் மேலே போடு.
டேய் டேய், நிறுத்தி
நிரோத்து நிறுத்து
நிறுத்து.
நிறுத்தி நிறுத்தி.
நிறுத்து நிறுத்து. நான் யார் தெரியுமா?
யார் ராணி?
நான் தாம்மா நட்டுக்குன்னு ஒரு நாட்டாமதார பாகத்தை பிரிக்க போற.
டேய், இந்த ஊர் நாட்டாமதார் ராணி.
கீழ் பாகம் வேணுமா மேல் பாகம் வேணுமா உனக்கு?
டேய்
டேய், அடிபாகத்து வந்தவன் நானி, அடிபாகத்து வந்தவன் நானி.
ஆ ஆ
அந்த அடிபாகம் தான் எனக்கு வேணும்டா. இந்த அடிபாகம் தான் வேணும்.
டேய்
எனக்கு தெரியும், அதிக பாகம் தான் நீ கேட்ப, நல்லா தெரியும்.
டேய், அவ அதுக்கு தானே ஆசைப்பட்டு வந்தா ரெண்டாவது கட்டிக்கின்னு.
டேய், அப்படி எல்லாம் ஒண்ணுமில்லை.
யோ சுமாரியா,
ஆமா,
நீ பெரியவா, உனக்கு மேல் பாகம், அவ சின்னவா கீழ் பாகம்.
வா, இதுக்கு மேல நீ பேசக்கூடாது.
யோ எனக்கு தெரியாது கேட்காத, நீ என்ன பண்றங்க?
வாய் வாய் திறந்தா வாயில
எனக்கு தெரியாது நான் வந்துக்கிறேன். யோ சுமாரியா, டேய், அவ வந்தது அதுதான்டா.
இருமா.
எப்ப பார்த்தாலும் அடிபாக அடிபாகன்னு சொல்லிட்டு இருக்காள்.
சரி, சின்னவன் தானே வீட்டுக்கு கொடுத்துட்டு போயான்னு
சுமாரு.
நீ என்ன சுமாரி பேர் சுமாரி மாட்டியா?
அம்மா அம்மா,
யோ டேய், நீ யாரு?
ஏம்மா
நீ நாட்டம் தரதானே? எனக்கு தேவை மேல் பாகம் தான் வேணும்.
நாட்டாமதாரம்
ஏன் கணவர் முகத்தை பார்த்து எனக்கு அதுவே போதும். டேய், அடிபாகத்து என்னடா வாழிதாங்க, அதுக்குன்னே அலையிறாடா அடிபாகம் அடிபாகம் அலைஞ்சு உக்கார மாட்டேனே.
என்ன சொல்றது? அம்மா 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 இருமா.
நான் தெரியாது உக்காரி உக்கார
ஓ, உனக்கும் பொதுவா இந்த அம்மாவுக்கும் பொதுவா பாகத்தை நான் பிச்சிடுறேன்.
எப்படா பிரிக்க போற?
வாடுறா கத்திரிக்காய் தலை.
எடுக்க போன எடுக்க பேர் பேர் நீ எடுத்துக்கா, பேர் பேர் இந்த அம்மா எடுத்துக்கிட்டா கேட்கறத கைட்டு காக்காய்க்கு போட்டுருமோ.
ஐயோ, டேய்.
டேய் ஆனந்தா, காக்காக்கு படாதடா.
ஆ
அம்மா கையில கொடு, பத்திரமா வச்சுக்கிறேன். நான் பத்திரமா வச்சுக்கிறேன்.
பத்து பத்திரமா எடுத்து போய் பையில போட்டு வச்சு.
டேய் டேய், இவ கதை எப்படி இருக்கு தெரியுமா?
ஆ ஆ கதை சொல்லு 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 சொல்லு.
இவ கதை எப்படி இருக்கு தெரியுமா? இதுக்கு வேப்பலையா இவ வேலைக்கு ஒரு மாப்பிள்ளைய சக்காலத்துக்கு சக்காலத்துக்கு சக்காலத்துக்கு.
ஆ எட்ட போகல எட்ட நீ சொல்லு.
டேய், இவ்வளவு பத்தியம் தெரியுமா? ஊரெல்லாம் போமா வரல கைங்க சொல்லி ஐயம்மா.
இன்னும் எப்படி தெரியுமா கதை?
ஓ சொல்றா சொல்றா சொல்றா.
பார்க்காத பார்த்துச்சா பச்சை கலக்கா, பாராது எழுதிச்சான் வேசி கலக்கா.
யார் இவனுக்கா?
எம்மா எம்மா உன்னைய பத்தி தெரியுமா கதை? இது வேலூர் கேசா. எம்மா இது வேலூர் கேசா. இத வச்சுங்கிறானே ஒரு லூசு.
டேய், அது மட்டும்
லூசா.
தஞ்சி தாப்பாளாம் இவன் தரடு போட்டு தேய்ப்பாளாம் தேய்ப்பாளா தேய்ப்பாளாம்.
ஓ
டேய், இவனை பத்தி எப்படி தெரியுமா? இவன் ஜெல ஜெல தான் கேட்டா நீ சக்கல இது சாவில்லாத கூட்டம்.
உமா, நீ எப்படி தெரியுமா கதை?
எப்படிடா
ஏர்ல ஏர்சலாம், ஏர்ல ஏர்சலாம், உன் கூ
ஏழு எரிச்சலாம் குடும்பத்தில் குடும்பத்தில்
டேய் எம்மா எம்மா உன்னை எப்படி தெரியுமா கதை?
குடும்பத்துல குறைச்சலாம், குடும்பத்துல குறைச்சலாம்.
காக்கா கர்ருச்சா, காக்கா கர்ருச்சா, இவ உள்பாவோட அப்படியே டர்ருச்சா.
டேய், இவனை பத்தி எப்படி தெரியுமா? சிச்சி நாங்களா இந்த தெருவுல சீரக போட்டு தலைப்பாங்களா அந்த தெருவுல.
ஏம்மா ஏம்மா உன்னை எப்படி தெரியுமா கதை?
சொல்டா சொல்டா,
ஏம்மா கள்ள புருஷன் செத்துட்டானா அந்த தெருவுல, கள்ள புருஷன் செத்துட்டானா அந்த தெருவுல, கண்ணு குட்டி போட்டாயிராலாம் இந்த தெருவுல.
கள்ள புருஷன் சேர்த்துட்டானா? டேய் விஸ்வா, கள்ள புருஷன் அந்த தெருவில் சேர்த்துட்டான்.
கண்ணுட்டி போட்டு நான் சொல்டா.
ஆமா உனக்கு தெரியல எம்மா, நேரா போய் ஐதா ஒதுக்க மாட்டாங்க.
இவன் ஏன்டா கண்ணாடி போட்டு அழியணும் தெரியலையேடா. தொட போட்டு அடிப்பாவா?
ஆ இதான் சாக்கு வச்சாயிராமா இந்த சக்காத்தி.
டேய்
ஏய், இவனை பத்தி எப்படி தெரியுமா? ஆடியா மாப்பிள்ளை வேப்பில அடிக்க, ஆடியா மாப்பிள்ளை வேப்பில அடிக்க.
வேப்பில அடிக்கோ.
ஏய், அது வக்காளிக்கிறார் ஒரு ஓலத்தை உனக்கு திருப்பி அடிக்கும்.
ஏய் எனக்கு ஏன்டி இந்த உனக்கு? ஏன்டா பூவாட காரியத்தான் கொஞ்சம் மச்சான். பூவாட காரியத்தான் பூவாட காரியத்தான்.
கோவிந்தா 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 கோவிந்தா
உன் முடி மேல வந்து, உன் முடி மேல வந்து யாருமா தாயே?
கோவிந்தா. டேய், ஈரம் வேணும் வந்துக்குதுடா.
வந்துக்குது உன் முடி மேல
ஆமா.
டேய்
தாயே.
ஏ
பக்கத்து ஊர்ல மழை பெய்யுது, இந்த ஊர்ல மழையே பெய்யலையம்மா.
ஏ
ஆடு மாடு கூட தண்ணி இல்லாம அவஸ்தப்படுதுமா தண்ணி குடிக்கிறதுக்கு.
அதுக்கு
நீ கொஞ்சம் வந்து பேஞ்சா கோடி புண்ணியமா உனக்கு.
டேய், இப்ப தாண்டா கொட்டாப்பி கோயில பேஞ்சிட்டு வந்தேன்.
அம்மா
நான் எப்படியா பேயிடும்? எப்படி என்னால பேய முடியும்?
என்னது பேய முடியாதும்மா.
ஏ டேய் ஆனந்தா, மலையேறி போறேன், ஏன் ஏத்தாடா?
அம்மா ஓ ஆ ஆ தர்றமா, ஏன்
என்னடா விஷயத்து மலை ஏறிப்பியா?
ஏ ஏ ஆமா,
ஏத்தாடுற? மலை ஏற போறியா? ஏறு ஏறு ஏறு.
டேய் கீழே புடியாண்டா கம்பேட்டி.
ஏ ஏ
ஆ ஏம்மா
அதெல்லாம் வேலை பார்த்தா
அம்மா வரா.
ஆ ஓய்ந்தா
சரியான தெளிவாகி போச்சுடா.
பா
ஆ
என்ன
உள்ளி உள்ளி கேட்டுச்சுமா.
உடம்பு சிரிக்குது இல்லையா?
ஆனந்தா, என் உடம்புல அப்படியே ஒரு அச்சு போட்டு மாதிரி இருக்குதுடா.
ஆ
போய் வந்த கஷ்டம் அப்பேற்பட்ட கஷ்டமா குமரி ஏற்ற மாதிரி தான் இருக்கும்.
குமரி குமரி அடிச்சிட்டு இருப்ப.
ஆமா, ஆத்தா என் மேல வந்தாளா?
அம்மா அம்மா தெய்வம் வந்து உழுக்கு உழுக்கு உழுக்குன்னு உழுக்கு.
ஏண்டா ஆத்தா வந்தா உண்மையா சொன்னா?
ஆ உண்டாமா உண்மை உண்மையா சொல்லிச்சு.
உன் உண்மையா சொன்னா?
ஆமா நான் புடிச்சம்பாரு சேர்த்து புடிமா, நான் ஏதோ நான் பீஸ் புடிச்சு
ஆனா உள்ள நடக்குது சொல்லலையே.
டேய் அதான்டா அவளுக்கு நல்ல நேரம்.
நம்ம
எல்லாம் பிரச்சனை.
ஏண்டி பூவான காரியத்தா கொஞ்சம் மாறி அவளை தொடணுமா?
ஓ
மனசனை கட்டணுமா? அவளை தொடணுமா?
என்னடி சொன்ன? ஏய், என்னடி சொன்ன?
ஓ
பூவாட காரியடி பூஜை போட்டு பூவாட காரியடி பூஜை போட்டு மஞ்சத்தல கட்டணமா மாவளுக்கு ஏத்தனமா
ஏ
எதுக்குமா
மஞ்சத்தல கட்டணமா மாவளுக்கு ஏத்தனமா ஊராரு எல்லாம் சேர்ந்து ஊராரு எல்லாம் சேர்ந்து இவன் முகத்துல காரி.
ஏத்து ஆப்பு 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 ஆப்பு.
ஆந்திரா பாவி
சே ஐயோ பின்னாடி போக முடியாமா? என்னத்துன்னு இருக்கு இந்த நார் நார் சப்பா.
தம்பியா, ஏய், என்னது ஆப்பு ஆப்புன்னு?
சே ஐயோ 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 இல்ல நீ ஓதுனி உன் காத்தால வெளியே போச்சு, உனக்கு காத்து கிடையாது. முன்னாடி என் காத்து உனக்கு உதவி செஞ்சதுமா.
எனக்கு கேஸ் ஏத்துற, எனக்கு ஏத்துற.
ஏத்துற ஏத்துற ஏத்துறமா. ஓ ஆ ஆ
டேய், கட்டு வண்டி முட்டை எங்க அம்மா வீட்டுக்கு போலாம் வாடா.
போங்கடா போங்கடா, போய் போய் சாவுடா போங்கடா.
போ, அம்மா வீட்டுக்கு போலாம். மாமா இறங்குமா இறங்குமா, இதுக்கு மேல அங்க இருக்கக்கூடாது. போ போ போமா.
டேய் நீ நிக்கிற?
ஏன் நான் ஒரு
நீ போடா கூட
ரெண்டாவது என் முகத்திலேயே விழிக்காத.
போடா போடா.
இரு மாடு.
கண்ணே கடையிறாடி அடியா செல்லம்
ஐயா
யோ
அடியா போயிடாலே
கம்னு கம்னு
அப்படியே கைத்து முடிக்கிடு உக்காரியா.
மாடு சனிக்கு போவீங்க. பா பா
கடையராடி.
ஆ படவட்டா ராத்திரிகளா தடவட்டா. பா பா
ஆ
பா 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 பா. மாடு சனிக்கு போய்ங்குதுமா, சனிக்கு போய்ங்குது.
போடி, அப்படியே கடையில் போய் வசூல் பண்ணிடுவா போய்.
ஓ அப்படியே கடைக்கா போ, நல்லா வசூலாகும். போ மா.
ஓய் டேய்
கூப்பிடா கூப்பிடா.
அடா வாமா
கடைக்கு போய் வசூல் பண்ணி வாடி போடி. என்ன பண்ற மோட்டர் பஸ் வந்து?
போவாத, பீராஞ்சி எடுத்துருவாங்க. வாமோ கிளம்பாதுமா, வாமா. மா படவட்டா ராத்திரிகளா தடவட்டா வாமோ.
ஐயோ
ஆடா வாயம்மா. அம்மா அது மாதிரி யாருக்கா அந்த பக்கம் போகாதம்மா, பீராஞ்சி எடுத்துருவாங்க.
ஏ ஆனந்தா,
ஓ ஏமா உடம்பு தட தடான்னு ஒத்துருத்துமா. இப்பதாம்மா குளுக்கோஸ் போட்டுன்னு வந்துக்கிறேன். நான் வரமாட்டேம்மா, என்னால் முடியாதும்மா.
ஏ வா ஏ வா ஏ வா ஏ வா ஏ வா ஏ வா.
ஆ என்னால் எதுவும் பண்ண முடியாது. உடம்பு தட தடான்னு ஒத்து நான் வரமாட்டேம்மா, நான் வரமாட்டேம்மா. உடம்பு ரொம்ப கழுப்பாக்குதுமா, வரமாட்டேம்மா.
அவ என்ன கூப்பிடுகிற நீ வரமாட்ட. முடியாது முடியாது.
ஏ ஆனந்தா,
அடா சும்மா சொல்லப்படாதம்மா, என்னால் முடியாது போம்மா.
எதுக்கு?
எதுக்கா கூப்பிடுறேன், அதுக்கு தான். ஓ ஆ
டேய், எங்க அம்மா வீட்டு கட்டி வண்டி மூட்டை கட்டுறா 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 போலாம் வாடா.
கண்ணே கற்பகம்
இருப்பா வா இரு, உட்காரு. அது பாருங்க.
டேய், நீ போலியா?
போனமா ஐயா, என்னை அனுப்பி நீங்க ரெண்டு பேரும் என்னதான் செய்ய போறீங்க?
டேய், நான் ரெண்டு பேரும் இப்போ வெங்காயம் வெட்ட போறோம்.
ஆ, நீங்க ரெண்டு பேரும் வெங்காயம் வெட்டுங்க, நான் கொஞ்சம் மாவு பேசி நிற்கிறேன்.
ஆ, ஆள் ஏமாந்தா பேசி விடா, என் தங்கச்சி ஏமாந்தா பேசிட்டு. ஏண்டா இங்க நான் கனவு மனைவி இப்ப தனிமையில் இருக்கிறோம், ஏதோ அப்படி இப்படி கொஞ்சம் இருப்போம்.
ஓ ஆ, இல்லை இருங்க, அப்படி இப்படிமா இருங்க. நான் என்ன பண்றேன்?
டேய், உனக்கு வேலை இல்லை போடா, நாங்க சாமி கும்பிட போறோம்டா.
எது வேலை இல்லையா? நான் கூட கொஞ்சம் சாமி கும்பிட்டுமா, ரொம்ப நாளாச்சு சாமி கும்பிடுமா.
நீயா கொடுத்து வச்சுண்டா நீ.
ஓ, ரொம்ப நாளாச்சுமா சாமி.
டேய்
டேய், நாங்கள் கணவன் மனைவி, எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்க படம்.
ஆயிரம் இருந்தாலும் உங்களை பார்த்து ஐநூறு ரூபாய் நான் கேட்பேன். கேட்டா ஆ
ஐநூறு ரூபாவா? சீட்டு போக முந்நூறு ரூபாய்க்கு மேல ஒரு ரூபாய் கிடையாது. போ.
போடனா போறேன்.
டேய், போய் சொல்றா.
இது போல துரோகம் பண்ணாத மாமி.
என்னடா?
இங்க வேலையில போடான்றிய எல்லா இடத்துல வாடா வாடா துணைய வாடான்னு கூட கூட்டு போவேன்.
டேய், ஆமா
ஒரு சாப்பாட்டுக்கு போய் சாப்பிடணும்னா ஒண்டியா போய் சாப்பிட மாட்டேன்னா கூட துணையா வாடான்னு கூட்டு.
உண்மைதான்டா.
ஒரு ஊரை போய் சேர்றது இருந்தால் கூட வேனில்.